P S S Creation சார்பாக அனைவருக்கும் முதற்கண் இனிய வணக்கம். இன்னைக்கு நாம் நாலடியாரில் யாக்கை நிலையாமை அப்படின்ற மூன்றாவது அதிகாரத்தில் வரக்கூடிய இருபத்தி மூன்றாவது பாடலை, அதன் பொருள், தெளிவுரை இதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி அதனோட கருத்தை எளிமையாக பார்க்கலாங்க. ஆனால் அதுக்கும் முன்னாடி தயவு செஞ்சு திருமணம் இனிமே தான் நடக்க இருக்குது அப்படின்றவங்களா இருந்தாலும் சரி, அல்லது திருமணத்துக்கு தயாராக இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, தயவு செஞ்சு இந்த பதிவை பார்க்காதீங்க. ஏன்னா இந்த பாடலில் பார்த்தீங்கன்னா யாக்கை நிலையற்றது, இந்த வாழ்க்கையே நிலையற்றது அப்படின்றத நம்மளுக்கு உணர்த்தணும் அப்படின்றதுக்காக இந்த பாடலை எழுதின சமண முனிவர் ரொம்ப கடுமையான சொற்களை கையாண்டிருக்கிறாரு. அதனால் தயவு செய்து மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், இந்த பதிவை திருமணத்துக்கு தயாராக இருக்கிறவங்க யாரும் தயவு செய்து பார்க்காதீங்க. சரிங்க, இப்போது நாம் இந்த பாடலோட எளிமையான கருத்துக்கு போயிடலாம். நல்லா ஆரவாரமாக கொண்டாட்டமாக மணப்பறை அப்படின்னு சொல்லக்கூடிய திருமண வாத்தியங்கள் முழங்க கல்யாணம் நடக்குது. அப்படி நடக்கிற அந்த கல்யாணத்தில் திருமண நாளான அன்னைக்கே மணமேடையிலேயே திருமணம் செய்ய இருக்கிற அந்த மணமக்களுக்கே கூட இறப்பு வரலாம். அப்போ அது வரைக்கும் சந்தோஷமாக கொண்டாட்டமாக ஒழிச்சிட்டு இருந்த கெட்டி மேல சத்தம் மாறி சாவு மேளம் அப்படின்னு சொல்லக்கூடிய பிணப்பறை அது ஒலிக்க நேரிடலாம். அப்படின்றதால இந்த உடம்போ இந்த இளமையோ நிலையானது இல்லை அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு நாம் இந்த திருமணம் செய்து நன்மை அடையலாம் அப்படின்ற எண்ணத்தை கைவிட்டுட்டு துறவு வாழ்க்கையை அறவழியில் வாழுங்க அப்படின்ற கருத்தை எளிமையாக சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த பாடலை பார்த்துடலாம்.
இருபத்தி மூன்றாவது பாடல். மன்றம் கறங்க மணப்பறை ஆயின அன்று அவர்க்கு ஆங்கே பிணப்பறையாய்ப் பின்றை ஒலித்தலும் உண்டாம் என்று உய்ந்து போம் ஆறே வலிக்குமாம் மாண்டார் மனம். மன்றம் கறங்க மணப்பறை ஆயின அன்று அவர்க்கு ஆங்கே பிணப்பறையாய் பின்றை ஒலித்தலும் உண்டாம் என்று உய்ந்து போம் ஆறே வலிக்குமாம் மாண்டார் மனம். இப்போ இதனோட பொருள் பார்க்கலாங்க. மன்றம் அப்படின்றதுக்கு சபை, அவை. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மணமேடை அல்லது மணக்கூடத்தை குறிக்கிறதா இருக்குது. கரங்க அப்படின்னா ஒலிக்கேன்னு அர்த்தம். அதாவது ஆரவாரம் மிக்க ஒலியை தான் நாம் கரங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம்.
மணப்பறை அப்படின்றது மணப்பந்தல்ல இசைக்கப்படும் பறை, திருமண விழாவின் போது இசைக்கப்படும் பறை முழக்கம், அதையத்தான் மணப்பறை அப்படின்னு சொல்கிறோம். அன்று அப்படின்னா திருமணத்தின் அன்றே, அவர்க்குன்னா மணமக்களானவர்களுக்கு, ஆங்கே அப்படின்னா அத்திருமண கூடத்திலேயே அப்படின்னு அர்த்தம். பிணப்பறை அப்படின்னா இறப்பின் போது வாசிக்கப்படக்கூடிய பறை, அதாவது இறப்பிற்கு முழக்கப்படும் பறை. உயித்தல் அப்படின்னா உயிர் பிழைத்தல், தப்பி பிழைத்தல் அப்படின்னு அர்த்தம். அதுவே உய்ந்து போம் அப்படின்றது நன்மை அடைவதற்கான ஆறு அப்படின்னா வழி அப்படின்றத குறிக்கிறதா இருக்கு. இப்போது அடுத்து வரக்கூடிய இரண்டு சொற்கள்லையும் பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பு இருக்குது. அது என்னென்னா, வலி அப்படின்றதுக்கு வலிமை, துணிவு, துன்பம் அப்படின்ற பொருள்கள் இருக்குது. அதே போல் மாண்டார் அப்படின்றதுக்கு இறந்தோர் அப்படின்னும் சொல்லுவோம். அதே போல் பெரியோர், மாட்சிமை உள்ளவர்களையும் நாம் மாண்டார் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இப்போது இந்த வலி மாண்டார்ன்ற இந்த இரண்டு சொற்கள்லே வரக்கூடிய அந்த துணிவு, வலிமை அப்படின்றத மாட்சிமை உள்ளவர்களோட, அந்த மாண்டார்ன்ற சொல்லுக்கு மாட்சிமை உள்ளவர் அப்படின்ற ஒரு பொருளோட சேர்த்து பார்த்து ஒரு அர்த்தமாகவும் விளங்கும். அதே போல் இறந்தோர் அப்படின்னு நாம் மாண்டார்ன்றதுக்கு இறந்தோர் அப்படின்னு ஒரு பொருள் எடுத்துக்கிட்டோம்னா இந்த வலி வந்து துன்பத்தை குறிக்கிறதா இருக்குதுங்க. அப்படி இரண்டு பொருள்களையும் தருவதாக இந்த செய்யுள் இருக்குது. அது என்ன அப்படின்றத தெளிவுரையில் விளக்கமாக பார்க்கலாம். திருமணம் நடைபெறும் மன்றம் முழுதும் ஆரவாரமாக முழங்கும் மணப்பறையின் ஒலியானது மாறி திருமண நாள் அன்றே அத்திருமண கூடத்திலேயே மணமக்கள் ஆனவர்களுக்கே இறப்பு ஏற்பட்டு சாவுப்பறையின் ஒலி கேட்க நேரிடலாம். அவ்வாறு இருக்க நன்மை அடைந்து உய்ப்பதற்கான அறவழியில் மாட்சிமைப்பட்டோரின் மனமானது துணிந்து நிற்கும் என துறவினை மேற்கொள்ளச் செய்வதாக இப்பாடல் அமைந்துள்ளது அப்படின்ற ஒரு பொருள்லையும் இந்த பா பாடல் எடுத்துக்கலாங்க. அதே போல் இதுக்கு இன்னொரு பொருளும் இருக்குது. அது என்ன அப்படின்னா, அப்படிப்பட்ட நிலையில் நன்மை அடைந்து உய்ப்பதற்கான வழியாக திருமணத்தை ஏற்றுக்கொண்டதை எண்ணி இறந்தோர் மனம் துன்பப்படும். எனவே யாக்கை நிலையாமையினை உணர்ந்து துறவு கொள்க என்பதை வலியுறுத்துவதாய் இப்பாடல் அமைகிறது. அதாவது வலி அப்படின்றதுக்கு துன்பம்னு எடுத்துக்கிட்டு இறந்தோர் அப்படின்றத நாம் அந்த மாண்டார் அப்படின்றதுக்கு பொருளாக எடுத்துக்கிட்டோம்னா இந்த அர்த்தத்தில் தான் செய்யுள் அமையுது. அதுவே மாண்டார் அப்படின்றதுக்கு மாட்சிமைப்பட்டோர் அப்படின்னு எடுத்துக்கிட்டு வலி அப்படின்றதுக்கு ஒரு வலிமையான துணிவு அப்படின்றத எடுத்துக்கிட்டோம்னா அது மாட்சிமைப்பட்டோரின் மனம் வந்து துறவினை மேற்கொள்ள துணிந்து நிற்கும் அப்படின்றத உணர்த்துறதா இருக்குதுங்க.
ஆக இந்த இரண்டு பொருளில் எதை எடுத்துக்கிட்டாலுமே அது என்னவா தான் இருக்குது அப்படின்னா யாக்கை நிலையாமையினை உணர்ந்து துறவினை மேற்கொள்ள செய்ய வலியுறுத்துவதாகவே இந்த பாடல் அமைக்கப்பட்டிருக்கு அப்படின்றத புரிஞ்சுக்க முடியுதுங்க. இதே போல் அடுத்தடுத்த பாடல்களில் சந்திக்கலாம். நன்றி.